வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் குடும்பத்தோட குலசாமி கோவிலுக்கு போயிருக்க அவரு கூப்பிட்டதுக்காக மீனாவோட அம்மாவும் அப்பாவும் கூட அங்க வந்திருக்காங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு முடிக்க விளையாட்டு போட்டிகள் ஆரம்பமாகுது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிரைண்டர்னு சொல்றாங்க. கோமதி, மீனா, மயிலு, ராஜி எல்லாரும் இங்க வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் அதோ பாருங்க அந்த கிரைண்டரை எப்படியாவது நாம தூக்கிடணுங்கிறாங்க. என்னது கிரைண்டரா அப்படின்னு மீனாவும் ராஜியும் ஆச்சரியமா பாக்குறாங்க. கிரைண்டரை குறுகுறுன்னு பாக்குற மீனா, அத்தை திருட சொல்றீங்களான்னு கேக்குறாங்க. அடிச்சு புத்தி போகுது பாரு உனக்கு, எல்லா போட்டியிலையும் கலந்து ஜெயிச்சு இந்த கிரைண்டரை தூக்கணும் அப்படின்னு கோமதி சொல்ல, ஆஹா இதுக்குதான் எங்க எல்லாரையும் தனியா கூட்டிட்டு வந்தியாக்கும் அப்படின்னு பழனி கேட்க, ஆமாண்டா எல்லார் முன்னாடியும் கிரைண்டர் வேணும்னு சொன்னா அல்பத்தனமா இருக்காது, அதான் தனியா வர சொன்னேங்கிறாங்க கோமதி. இப்ப இருக்கிற கிரைண்டர் நல்லாவே அரைக்க மாட்டேங்குதுடா, அது நல்லாவே இல்ல, அதனால புது கிரைண்டர் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருச்சு, அதை நாம பயன்படுத்திக்கணும்ல அப்படின்னு கோமதி ரொம்ப ஆர்வமா சொல்லிட்டு இருக்க, அத்தை புது கிரைண்டர் ஒரு 5000 ரூபாய் இருக்குமா, அதை அப்பவே வாங்கிருக்கலாம்ல, எதுக்கு இவ்வளவு நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு ராஜி கேட்க, ஏய் அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, எனக்கு இந்த கிரைண்டர் வேணும், இங்க பாருங்க பாண்டியன் குடும்பம் தான் எல்லா போட்டியிலையும் ஜெயிக்கணும், அந்த கிரைண்டரை தூக்கணும் சரியா அப்படின்னு ரெண்டு கையிலையும் சொடக்கு போடுறாங்க கோமதி. கோமதியோட சந்தோஷத்தை பார்த்து எல்லாரும் ஆன் இருக்காங்க. அப்போ செந்தில் மட்டும், அம்மா கண்டிப்பா வெல்றோம் தூக்குறோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன தூக்குறீங்களா அப்படின்னு மீனா ஆச்சரியமா கேக்குறாங்க. அப்போ மைக்ல இப்ப போட்டி துவங்க போகுது. முதல் போட்டி அந்த ஸ்பூன்ல இருக்க எலுமிச்சம்பழம் கீழே விழாம அந்த கோட்டை போய் தொடணும் சரியா, யாரு முதல்ல வந்து கோட்டை தொடுறீங்களோ அவங்கதான் வின்னர் அப்படின்னு மைக்ல சொல்லிட்டு இருக்க அந்த போட்டியில அரசி கலந்துட்டு இருக்காங்க. உங்க கூட மத்த கொஞ்சம் லேடிஸ் எல்லாம் கூட போறாங்க. மொத்த பாண்டியன் குடும்பமே கையை தட்டி சியர் அப் பண்ணிட்டு இருக்க மீனாவோட அம்மாவும் கை தட்டுறாங்க. உங்க அப்பா ஒரு முறை முறைக்க கம்முன்னு கையை நிறுத்திக்கிறாங்க. தட்டாம்பூச்சி பிடிக்கிற மாதிரி அரசி பார்த்து பார்த்து நடந்து வந்துட்டு இருக்க எலுமிச்சம்பழம் டொப்புன்னு கீழே விழுந்துற கோமதியோட மனசு உடைஞ்சு போயிடுது. முதல் பரிசு விசாலாட்சி கருப்பையா குடும்பத்தினருக்கு, அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு மைக்ல சொல்லிட்டு இருக்க அரசி வருத்தமா வர, பரவாயில்ல பரவாயில்ல வா, நல்லா கவனமா தானே போயிட்டு இருந்த, பரவாயில்ல உட்காரு, பாத்துக்கலாம் விடு அப்படின்னு ஆளாளுக்கு சமாதானம் பண்ணி அரசியை உட்கார வைக்க சோகமா இருக்க அரசி பாண்டியனோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. அவரு தட்டி கொடுத்து ஆறுதல் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு போட்டியில ஒழுங்கா விளையாட முடியலையடி உன்னால அப்படின்னு கோமதி கோவிச்சுக்க, அம்மா என்னால பேலன்ஸ் பண்ண முடியலமா அப்படின்னு அரசி சொல்றாங்க. இப்படி இருக்க ஸ்பூனை அப்படி திருப்பி வச்சு அதுல திங்கிற பொருளை எதையாவது வச்சிருந்தா நல்லா பேலன்ஸ் பண்ணிருப்பல்ல நீ அப்படின்னு கோமதி கிண்டலா கேட்க, அப்பா பாருங்கப்பா அப்படின்னு பாண்டியன் கிட்ட அரசி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க, வாயில பேலன்ஸ் பண்ண முடியலன்னு தானே கீழே போட்டு வந்திருக்கா அப்படின்னு சரவணன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. பாருப்பா அரசி, அதெல்லாம் வருத்தப்படாத, போட்டியில ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல, போட்டியில கலந்துக்கணும்ல அதான் முக்கியம் அப்படின்னு பாண்டியன் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த போட்டியை குடுக்கற பந்தால யாரு டேபிள் மேல இருக்க டம்ளர் எல்லாம் கீழே தள்ளுறாங்களோ அவங்கதான் இந்த போட்டியோட வெற்றியாளர், ரெடி அப்படின்னு சொல்ல பசங்க எல்லாம் பால தூக்கி போட்டு அந்த டம்ளரை கீழே தள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போட்டியில பாண்டியன் குடும்பத்து சார்பா சரவணன் கலந்துகிட்டு பால் அடிச்சு டம்ளர் எல்லாம் கீழே சாச்சிடுறாரு. எல்லாரும் கையை தட்டி ஹோய் ஹோய்னு ஆர்ப்பரிக்கிறாங்க. சூப்பர் டா சரவணன்னு பாண்டியன் கையை தட்டுறாரு. கதிரு, செந்தில், பழனின்னு எல்லாரும் வந்து சரவணனை வாழ்த்துறாங்க. கையில ஓடி வந்து சரவணன் கையை புடிச்சிட்டு வாழ்த்துறாங்க. அரசி வந்து அண்ணனை ஹக் பண்ண ஹே அப்படின்னு கையை தூக்கி சத்தமா போடுறாரு சரவணன். இந்த போட்டியோட வெற்றியாளர் பாண்டியன் குடும்பத்தோட மூத்த பையன் சரவணன். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்ங்கிறாரு மைக்ல பேசுறவரு. எல்லாரும் ஆளாளுக்கு கையை கொடுத்து வாழ்த்திட்டு இருக்க கோமதி ரெண்டு கை நிறைய நெட்டி முறிக்கிறாங்க. அடுத்த போட்டி பாட்டில்ல நீர் நிரப்பும் போட்டி. வாங்க வாங்கன்னு சொல்ல அத்தை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ராஜி கிளம்ப, ராஜிமா கிளம்ப, கலக்கு கலக்கு விட்டுறாத அப்படின்னு பழனி முத ஆளா என்கரேஜ் பண்றாரு. பாண்டியன் ஃபேமிலி ஃபுல்லா என்கரேஜ் பண்ண ராஜு வர்றாங்க. போட்டி துவங்க போகிறது. 1 2 3 ஸ்டார்ட் அப்படின்னு சொல்ல ரெண்டு கையையும் குவிச்சு தண்ணி அள்ளிட்டு போறாங்க எல்லாருமும். வாட்டர்ல கலர் மிக்ஸ் பண்ண அது எல்லோ கலர்ல இருக்கு. தண்ணி எடுத்துட்டு நடக்க ஆரம்பிக்க ஸ்லோ ஸ்லோங்கிறாரு சரவணன். ராஜு ஒரு கை நிறைய கொண்டு வந்து பாதியை ஊத்திட்டு திரும்பி போக ராஜி ராஜி கமான் கமான் அப்படின்னு மீனா ஃபேமிலியில எல்லாரும் கைத்தட்டி என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. மத்த லேடிஸ் எல்லாம் வேகமா போக ராஜு மெதுவா நடக்கிறாங்க. என்னடா மெதுவா போறா அப்படின்னு கோமதி கேட்க, இல்லம்மா மெதுவா போனாலும் கரெக்டா போறாளேன்னு சப்போர்ட் பண்றாரு கதிர். இதுல கண்டிப்பா ராஜ் வின் பண்ணுவா, நீ பொறுமையா இரு, கவலைப்படாத, அவதான் ஜெயிக்க போறான்னு தைரியம் கொடுத்துட்டு இருக்காரு கதிர். எல்லாரும் தண்ணியை கொண்டு வந்து ஊத்திட்டு திரும்பி போய் எடுக்கிறதுமா இருக்காங்க. வா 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 சூப்பர் சூப்பர்னு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க பாண்டியன் ஃபேமிலி. சூப்பரா விளையாடுற ராஜி, அப்படிதான் அப்படிதான், கமான் கமான் ராஜி, அங்கங்க எங்கேயும் திரும்பாத, போக்கஸ டைவர்ட் பண்ணாத, கமான் கமான் ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னு கதிர் கையை தட்டி என்கரேஜ் பண்ணி சத்தமா சொல்லிட்டு அது வரைக்கும் என்கரேஜ் பண்ணிட்டு இருந்த மீனா ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா கதிர் இதை எதையும் கவனிக்காம கமான் ராஜி கமான் அப்படின்னு ரொம்பவே என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க எல்லாருமே கிளாப் பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கோமதி கையை கூப்பி முருகா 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 அப்படின்னு வேண்டிட்டு இருக்க கொண்டு வந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாம கரெக்டா ஊத்தி ராஜி தான் பாட்டில ஃபர்ஸ்ட் நிரப்புறாங்க. திகைச்சு போய் பாத்துட்டு இருக்க கோமதியால சந்தோஷத்தை அடக்கவே முடியல. எல்லாரும் பயங்கரமா சிரிச்சு கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே கைத்தட்டுற கதிர், அம்மா நான் சொன்னேன்லம்மா, நான் அம்மாவை ஹக் பண்ணிக்கிறாரு. இந்த போட்டியோட வெற்றியாளர் பாண்டியன் குடும்பத்தோட மருமக ராஜேஸ்வரி. பாண்டியன் குடும்பத்துக்கு இது இரண்டாவது வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ராஜு ஓடி வந்து கோமதியை ஹக் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் ரொம்பவே பாராட்டுறாங்க ராஜிய. ராஜிய பட்டையை கிளப்பிட்டாங்கிறாங்க மீனா. அடுத்தபடியாக மியூசிக்கல் சேர் அப்படின்னு மைக்ல சொல்ல ராஜி, கதிர், மீனா, செந்தில், சரவணன் அப்புறம் மத்தவங்க கொஞ்சம் பேர்னு போறாங்க. அரசியும் சுடரும் பக்கத்துல போய் நின்னு கிளாப் பண்ணிட்டு இருக்க கோமதி அரசி உட்கார்ந்திருக்க இடத்துக்கு வந்து உட்கார்றாங்க. மயிலோட அம்மாவும் முன்னாடி வர உட்காருமான சரவணன் உட்கார்ந்திருந்த சேரை காட்டுறாங்க மயிலு. ஏமா நீ விளையாட வேண்டியதானேன்னு மயில கேக்குறாங்க கோமதி. அது எப்பவுமே குடும்பத்துல இருக்கவங்க கூடவே போட்டி போட மயிலுக்கு பிடிக்காது அப்படின்னு மயிலோட அம்மா சொல்றாங்க. இதுல என்ன இருக்கு, விளையாட்டு தானேன்னு கோமதி சொல்ல, விளையாட்டுக்கு கூட எங்க மயில் அப்படிலாம் பண்ண மாட்டா அப்படிங்கிற பாக்கியம் அங்க பாரடின்னு சொல்ல அங்க கேம் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமா கைத்தட்டி பாத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போக இந்த தடவை செந்தில் அவுட் ஆயிடுற. சாரிடா செந்தில் சரவணன் சொல்ல பரவாயில்ல பரவாயில்லங்கிறாரு அவரு. நீங்க நல்லா விளையாடிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு செந்தில் போக ஏன்பா சேர் எடுத்துட்டு இந்த பக்கம் வாங்கங்கிறாரு மைக்ல. இப்ப 4 பேர் தான் சேரை சுத்திக்கிட்டு இருக்காங்க. கதிர், ராஜி, மீனா, சரவணன் எல்லாரும் கைத்தட்டிட்டு இருக்கா. ஏங்க எப்படி விளையாடுறாங்க பாருங்கன்னு கோமதி ரசிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த ரவுண்ட்ல ராஜி, கதிர், மீனா 3 பேரும் உட்கார சரவணனுக்கு சேர் இல்லாம போயிடுது. பாத்தீங்களா என் மாமனை ஜெயிக்க விடல அவங்கள எல்லாம் சொல்லி சும்மா மிரட்டிட்டு இருக்காங்க மயிலு 3 பேரையும். அடுத்து 2 சேர் தான் இருக்கு, 3 பேர் சுத்திட்டு இருக்காங்க. சரவணன் கேலரிக்கு வர போங்க மாமா உங்க தம்பியை பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருக்க 3 பேரும் மியூசிக் ஸ்டாப் ஆனோன்னு ராஜு உட்காரு அப்படின்னு சொல்ற மீனா ஒரு சேர்ல உட்காந்துக்க, இன்னொரு சேர்ல ராஜு உட்காந்துக்க, ஓடி வர்ற கதிர அப்படியே ராஜியோட மடியில வந்து உட்கார்ந்துக்கிறாரு. 2 பேருமே இதை எதிர்பார்க்காம இருக்கிறதுல 2 பேரும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்காங்க. கதிருக்கும் எந்திரிக்கணும்னு தோணல, ராஜுக்கும் எழுப்பி விடணும்னு தோணல. 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க எழுந்திருக்கிற மீனா ஹலோ லவ் பேர்ட்ஸ் போதும் ம் ம் அப்படின்னு கைய காட்ட, சாரி அண்ணி, சாரி அண்ணி, சாரி ராஜி, நல்லா விளையாடுங்க, all the best, all the பெஸ்ட்னு 2 பேருக்கும் சொல்லிட்டு கதிர் மெல்ல அங்க இருந்து போயிடுறாரு. கதிரையே பாத்துட்டு இருந்த ராஜி திரும்ப கலக்குங்கன்ற மாதிரி மீனா ஜாட பண்றாங்க. அவுட் ஆயிட்டேன் மாமா அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன மாப்பிள்ள சேரை விட்டுட்டு போய் மடியில உட்காருறீங்க அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்காரு. இப்ப கிரவுண்ட்ல ஒரே ஒரு சேர் இருக்கு. ராஜு ஒரு பக்கம் மீனா ஒரு பக்கமா நிக்கிறாங்க. ராஜி விளையாடலாமா இல்ல முடிச்சுக்கலாமா அப்படின்னு மீனா கேட்க, ஆ தோத்துடுவோன்னு பயமா இருக்கா அப்படின்னு ராஜு கேட்க, யாருக்கு எனக்கு அப்படின்னு மீனா கேட்க, ஆமான்ற மாதிரி ராஜு தலையாடுறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, ஓ அப்ப விளையாடுவோம், கடைசி வரைக்கும் மோதி பாப்போமே அப்படின்னு ராஜு சொல்ல, உடனே ஏதோ குத்துச்சண்டைக்கு தயாராகிற மாதிரி வளையலெல்லாம் நகர்த்தி விட்டுட்டு அப்படிங்கிறியா அப்படின்னு மீனா கேட்க, ஆ அப்படிங்கிறாங்க ராஜி. ரைட்டு அப்ப பாத்திரலாம் அப்படின்னு மீனாவும் ரெடியாக, ஆ வாங்க அப்படின்னு ராஜியும் தயாராகிறாங்க. பாட்டு ஓடிட்டு இருக்க 2 பேரும் சுத்தி வர்றாங்க. மீனாவோட அப்பா அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்க மீனாவோட அம்மா கிரவுண்டையும் அவங்க வீட்டுக்காரரையும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க. அடுத்து மியூசிக் ஸ்டாப் ஆனதும் மீனா உட்கார ஆச்சி சூப்பர் கான்னு ஹக் பண்ணி பாராட்டுறாங்க. எல்லாரும் கையை தட்டி சிரிச்சு பாராட்டிட்டு இருக்காங்க. மீனாவோட அப்பாவும் சிரிச்சு கை தட்டிட்டு இருக்க அவங்க அம்மா அப்படியே ஆச்சரியமா பாக்க அவரு நைஸா கையை கீழே இறக்கிக்கிறாரு. மீனா சூப்பர் பாத்தியா அப்படின்னு பெருமையா சொல்றாரு செந்தில். மீனாவோட அம்மா கையை தட்டிக்கிட்டு சைஸா அவங்க வீட்டுக்காரர் பாத்துட்டு இருக்காங்க. அடுத்த போட்டி குடுக்கற 3 நிமிஷத்துல யார் அதிகமா பலூனை ஊதி உடைக்க போறாங்கன்னு பாப்போம். விலகி இருக்கவங்க எல்லாம் முன்னாடி வாங்கன்னு மைக்ல சொல்ல நிறைய பேர் போறாங்க. மயிலு எந்திரிச்சு போக, மயிலு உன்னைய மட்டும் போக சொல்லல, அந்த பக்கம் போகணுங்கிறாரு சரவணன். ஒரு நிமிஷம் இருங்க மாமா, அத்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறேன் அப்படிங்கிற மயிலு குடுகுடுன்னு வந்து கோமதியோட கால்ல விழுங்க, அத்தை என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தங்குறாங்க. பாருடா அப்படின்னு பாண்டியனோட மாமாவு விளையாட்டா சொல்லிட்டு இருக்க மயிலு காத்து மாதிரி இருக்க உடைச்சிருவியான்னு கேக்குறாங்க. அத்தை மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசு அத்தை, பாருங்க என் ஆட்டத்தை அப்படின்னு மயிலு வரிஞ்சு கட்டிட்டு கிளம்ப எல்லாரும் ஆல் the பெஸ்ட்னு கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறாங்க. மயிலு கண்டிப்பா ஜெயிச்சிரு அப்படின்னு சரவணன் சொல்ல மொத பலூனையே ஊதி மயிலு தான் உடைக்கிறாங்க. எழுந்து நின்னு கைத்தட்டி சூப்பர் சூப்பர்ங்கிறாரு சரவணன். பாண்டியன் ஃபேமிலியில எல்லாரும் கிளாப் பண்ணி பாராட்டிட்டு இருக்க மயிலு பட்டு பட்டுன்னு ஊதி உடைச்சிட்டு இருக்காங்க. மயிலோட மொத்த ஃபேமிலி எழுந்து நின்னு கைத்தட்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சூப்பரா விளையாடுறாங்க இல்லன்னு கதிர் சொல்லிட்டு இருக்காரு அவங்க மாமா. கோமதி கடவுள் வேண்டிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு சரவணா பாருடாங்க, மயிலோட தட்டு காலி ஆயிடுச்சு.
மைக்ல பேசிட்டு இருக்கவரு வாட்ச் பார்த்துட்டு 2 நிமிஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ள பாண்டியனோட மருமக தங்கமயிலு எல்லா பலூனையும் ஊதி உடைச்சிருச்சு, சூப்பர் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு இருக்காரு. கையில குடுகுடுன்னு ஓடி வர எல்லாரும் கையை கொடுத்து பாராட்டுறாங்க. சூப்பர் அக்கா கலக்கிட்ட அப்படின்னு அவங்க தங்கச்சி ஒரு பக்கம் பாராட்டுறாங்க. கோமதிக்கு சிரிப்பு தாங்க முடியல. குடுகுடுன்னு ஓடி வர்ற மயிலு கோமதி கிட்ட, அத்தை பாத்தீங்களா சொன்னேன்ல நானு அப்படின்னு சொல்ல, தங்காண்டி நீயே அப்படின்னு கோமதி மயில கட்டி புடிச்சிட்டு கண்ணத்தை புடிச்சு செல்லம் கொஞ்சுறாங்க. நம்ம எல்லாரும் ஜெயிச்சிட்டோம்லன்னு மயிலு சொல்ல, அப்ப கிரைண்டர் நமக்கு தாங்கிறாங்க கோமதி. வாமா வாமா சூப்பர்மா கலக்கிட்டேன்னு பழனியும் பாராட்டுறாரு. அடுத்த போட்டி உரியடி, கண்ணை கட்டிட்டு யாரு உரியடிக்கிறாங்கன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்ல பாண்டியன் ஃபேமிலில இருந்து பழனியோட கண்ணை கட்டி சுத்த விடுறாங்க. சுத்தி முடிச்சு விட்டுட்டு போக, ஐயோ வடக்கும் தெரியல தெற்கும் தெரியலையே அப்படின்னு பழனி புலம்பிக்கிட்டே ட்ரை பண்ண இந்த பக்கம் அந்த பக்கம்ன்ற மாதிரி டைரக்ஷன் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். அவங்க சொன்ன கைடன்ஸால இங்கே அங்கன்னு போன பழனி கடைசியில அவங்க ஃபேமிலி முன்னாடியே வந்து பாண்டியன் தலையில அடிக்க போறாரு. எல்லாரும் ஹேன்னு கத்திட்டு இருக்க கோமதி எழுந்து வந்து கைய புடிச்சிட்டு அடிச்சேன்னா டேய் என் புருஷன்டா அதுங்கிறாங்க கோமதி. கண்ணுல இருக்க துணி எடுத்துடுறாரு பழனி. ஆ ஐயோ அப்படின்னு அவர் பயந்துட்டு நிக்க, இலை என்ன போட்டு அடிக்க வர்றியாடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, நான் எங்க வந்தேன், ஐயோ மச்சான் நான் உங்களையா போய் அடிக்க வந்தேன் தெரியல மச்சான்னு பயந்து நடுங்கிறாரு பழனி. ஆளை பாருடா நடிக்காதடா, அடிச்சேன்னு பாத்துக்க அப்படிங்கிற பாண்டியன், ஏய் இவன் தெரிஞ்சே தாண்டி என்னை அடிக்க வந்தான் அப்படின்னு கோமதி கிட்ட சொல்றாரு. ஐயோ மச்சான் சத்தியமா உங்களை அடிக்கல நான் வரல மச்சாங்கிறாரு பழனி. அடிச்சு நான் பாத்துக்கன்னு அந்த குச்சை வாங்கி அடிக்க போறாரு பாண்டியன். போடா போய் உட்காருடா, பானை உடைக்க போறான் பானை அப்படின்னு பாண்டியன் சொல்ல போய் உட்கார போறாரு பழனி. அடுத்து யாருப்பா அப்படிங்கிற செந்தில் வர்றாரு. அவங்க கண்ணை கட்டுறாங்க. கண்ணை கட்டி சுத்தி விட்டதும் உரியடி குச்ச வாயில புடிச்சுக்கிட்டு ஸ்டைலா வேஷ்டிய மடிச்சு கட்டுறாரு செந்தில். அவர் அப்படியே கம்ப சுத்திட்டு வர, ஏங்க கொஞ்சம் ரைட்டு கொஞ்சம் ரைட்டு அப்படியே வாங்க அப்படின்னு மீனா சொல்ல மொத்த குடும்பமும் ஆளுக்கு ஒரு டைரக்ஷன்ல சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே போடா அப்படியே போடான்னு பாண்டியன் கிளாப் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க கொஞ்சம் ரைட் வாங்கன்னு மீனா சொல்லிட்டு இருக்கு. மாமா மாமா அப்படிதான் ராஜு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு டைரக்ஷன் சொல்லிட்டு இருக்காங்க. வா மாப்பிள மாப்பிள அப்படியே ரைட்ல திரும்பி கொஞ்சம் நேரா வா மாப்பிள அப்படின்னு பாண்டியனோட மாமாவை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காரு. மீனா ஈகரா நின்று இருக்கா. அவங்க அம்மாவும் சப்போர்ட் கூட எழுந்து நின்னு கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு மீனா நல்ல சத்தமா ஏங்க அப்படின்னு கூப்பிட அப்படியே பிரேக் அடிச்ச மாதிரி நின்னுறாரு செந்தில். 2 ஸ்டெப் லெப்ட்ல வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டா போங்க அப்படின்னு சொல்ல செந்தில் அதே மாதிரி பண்றாரு. ஆ அப்படிதான் போங்க போங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டா போங்க, ஸ்ட்ரைட்டா ஆ அப்படியே போங்க, ஆ அதான் அதான் அடிங்க அடிங்க அடிங்கங்க அப்படின்னு மீனா மட்டும் கைட் பண்ண கம்ப ஓங்கி அடிச்சு பானைய படார்னு உடைச்சிடுறாரு செந்தில். அதுல இருந்து கலர் கலரா பூவெல்லாம் கொட்டி வான வேடிக்கையா இருக்கு. மீனா கிளாப் பண்ணிட்டு சந்தோஷத்துல துள்ளி குதிக்க அவங்க அம்மாவும் கிளாப் பண்றாங்க. ஃபேமிலி மொத்தமும் கிளாப் பண்ணி சந்தோஷப்படுறாங்க. பாண்டியனும் கோமதி ஹைஃபை அடிச்சுக்கிறாங்க. அவங்க அக்காவும் மாமாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஹைஃபை அடிச்சுக்கிறாங்க. ஐயோ சூப்பருங்க சூப்பர் அப்படின்னு மீனா பிளேயிங் கிஸ்ஸா கொடுத்துட்டு இருக்காங்க செந்திலுக்கு. இதெல்லாம் பார்த்து அவங்க அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பா மட்டும் அப்படியே உட்கார்ந்து இருக்காரு. கோமதி பாண்டியனோட நெஞ்சிலேயே சாஞ்சிக்கிறாங்க சந்தோஷமா. ஹீரோ மாதிரி ஓடி வர்ற செந்தில கோமதி ஹக் பண்ணிக்கிறாங்க. பாண்டியன் முதுகுல தட்டி கொடுக்கறாரு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே செந்தில் மீனா கிட்ட வர மீனா சந்தோஷமா சிரிச்சிட்டு வெக்கத்தோட அவரோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. அடுத்தபடியாக பாட்டு போட்டின்னு மைக்ல சொல்ல எல்லாரும் ஆவலா பாக்குறாங்க. இப்பவே சொல்லிடுறேன்ப்பா, பாட்டுங்கிற பேர்ல யாரும் இங்க வந்து கத்திட்டு இருக்க கூடாது, நல்லா பாட தெரிஞ்சவங்க மட்டும் இங்க வாங்க அப்படின்னு அந்த கிராமத்தை ஆங்கர் சொல்லிட்டு இருக்க, ஏய் போடான்னு கதிர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. மாமா மாமா நீங்க பாடுங்களேன்னு மயிலு சரவணன்ட்ட சொல்ல, நல்ல ஆளை பாட சொல்ற பாரு அப்படின்னு சலிச்சுக்கிறாரு சரவணன். என்ன மாமா ரூமுக்குள்ள நல்லா பாட்டு பாடுவீங்களே, இங்க பாடலாம் இல்லன்னு மயிலு கேட்க, மாப்பிள்ள பாடலாம் இல்ல போய் பாடுங்கிறாங்க அவங்க அம்மாவும். அது உனக்கு மயிலு, சபையில எல்லாம் பாட வராது அப்படின்னு சரவணன் சொல்ல, போங்க மாப்பிள்ள போங்க மாப்பிள்ளன்னு மயிலோட அம்மா சொல்றாங்க. என்ன மாமா இப்படி பண்றீங்க அப்படின்னு மயிலு கேட்க, போங்க மாப்பிள்ளன்னு அவங்க அம்மாவும், போய் பாடுங்க மாப்பிள்ள அப்படின்னு அவங்க அப்பாவும் என்கரேஜ் பண்றாங்க. போடா இந்த கிரைண்டர் வேணும்டா, ஏய் நல்ல புள்ள இல்ல போடா, நீதான் நல்லா பாடுவல்ல அப்படின்னு கதிரை உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க கோமதி. அம்மா இதுவரையிலும் நான் கலந்துகிட்டது இல்லம்மா விடுமா அப்படின்னு கதிர் சொல்ல, ஐயோ அப்படின்னு சலிச்சிட்டு இருக்காங்க கோமதி. இதை பாத்துட்டு இருக்க பாண்டியனோட மாமா, மாப்பிள்ள கதிர் பாடுவாப்லையான்னு கேட்க, அட என்ன மாமா நீங்க பாட்டு அருமையா பாடுவாங்கிறாரு பாண்டியன். என்ன ஒண்ணு சொல் பேச்சுதான் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சிரிக்க, மருமவனே போய் பாடுங்க போங்க அப்படின்னு அவங்க மாமா சொல்ல, இல்ல இல்ல இருக்கட்டும்ங்கிறாரு கதிர். அட போய் பாடுங்க அப்படின்னு அவரு மறுபடியும் வற்புறுத்த, டேய் மாப்பிள்ள இத்தனை பேர் எல்லா போட்டியிலையும் கலந்துகிட்ட விளையாடணும்ல, நீ பாடு மாப்பிள்ள போ மாப்பிள்ளங்கிறாரு பழனி. போங்க மாப்பிள்ள பாடுங்க அப்படின்னு பாண்டியனோட மாமா சொல்ற, அவங்க அத்தையும் சொல்றாங்க, கோமதியும் சொல்றாங்க. போனே போய் பாடுன்னு அரசி சொல்ல, வர வர ஒரு நிமிஷம் இருங்கங்கிறாரு பழனி. இத்தனை பேர் இவ்வளவு தூரம் சொல்றேன்ல போடா போய் பாடுடா அப்படின்னு கோமதி எழுப்பி விட எழுந்து நிக்கிறாரு கதிர். எல்லாரும் கிளாப் பண்ணி வாடா வாடான்னு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு கதிர் தயங்கிட்டு இருக்க, நல்லா பாடு அப்படின்னு கோமதி சொல்ல ராஜிய பாக்குறாரு கதிரு. ஏமா யமுனா நீ வந்து பாடுமா அப்படின்னு மைக்ல புடிச்சிட்டு இருக்கவர் சொல்ல, அந்த பொண்ணு வந்து பாடுறாங்க. அந்த பொண்ணு பாடி முடிச்சுட்டு மைக்க கொடுத்துட்டு போக எல்லாரும் கிளாப் பண்றாங்க. யமுனா நல்லா பாடணுமா, அடுத்த போட்டியாளர் கதிரவன் அப்படின்னு அவர் சொல்ல கதிர் வர்றாரு. ஃபேமிலி மொத்தமும் கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்றாங்க. ராஜி ரொம்ப ஆர்வமா ஆசையுமா பாத்துட்டு இருக்காங்க. கதிரும் மைக் எடுத்துட்டு ராஜிய பார்க்க ஆல் the best நல்லா பாடு அப்படின்னு ராஜி சொல்ல சின்ன சிரிப்போட சரின்னு தலையாட்டுறாரு கதிர். ஏழு கடல் தாண்டி உனக்காக வந்தேனே, இந்த நதி வந்து கடல் சேருதே, நிலாவை வெட்டி மோதிரங்கள் செய்வேனே, அது உனை சேர ஒளி வீசுதே, அந்த விண்மீன்கள் தான் உன் கண்களிலே வந்து குடியேறவே கொஞ்சம் இடம் கேக்குதே, இன்று உன் கையிலே நான் நூல் பொம்மையே அப்படின்னு கதிர் பாடிக்கிட்டு இருக்க ராஜி பாத்துக்கிட்டே இருக்காங்க. மீனா அப்படின்னு ஜாடக்காட்ட ஒரு முறை முறைச்சிட்டு ராஜி உட்கார்ந்து இருக்காங்க. ஓ பெண்ணே பெண் என் கண்ணே கண், உண்மை சொன்னால் என்ன உன்னை தந்தால் என்ன அப்படின்னு கதிர் பாடிட்டே இருக்க ராஜி அப்படியே அசந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் மெய் மறந்து கேட்டுட்டு இருக்காங்க. கதிர் பாடி முடிச்சோன்னு பயங்கரமா கிளாப் பண்றாங்க. எழுந்து நின்னு ரெண்டு கையும் மேல தூக்கி ஹேன்னு கத்திட்டு இருக்காரு பழனி. சூப்பர் மாப்பிள சூப்பர் மாப்பிளன்னு சந்தோஷத்துல பாராட்டிட்டு இருக்க சரவணன் வாய்க்குள்ள விரல விட்டு விசில் அடிச்சிட்டு இருக்காரு. ஸ்டேஜ்ல உட்கார்ந்துருக்கவங்க எல்லாருமே எழுந்து நின்னு கதிர் கை கொடுக்குறாங்க. பாண்டியன் எல்லா பிள்ளைங்களையும் நல்ல திறமையோட வளர்த்திருக்காருப்பா அப்படின்னு ஸ்டேஜ்ல ஒருத்தர் சொல்லிட்டு இருக்க சரவணன் எழுந்து வந்து கதிரை ஹக் பண்ணி பாராட்டுறாரு. மத்தவங்களும் எப்படின்னு கத்துக்கங்க, பாண்டியன் குடும்பத்தாருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு ஸ்டேஜ்ல சொல்லிட்டு இருக்க, சூப்பரா பாடுற, நீ சினிமாவிலேயே பாட போலாம்ல அப்படின்னு அவங்க அத்தை சொல்ல, அட சும்மா இருங்க நீங்க வேறன்னு வெக்கப்படுறாரு கதிர். நடந்து முடியல பாட்டு போட்டியில சந்தேகத்துக்கு இடம் இல்லாம பாண்டியன் குடும்பத்தை சேர்ந்த கதிரவன் தான் ஜெயிச்சிருக்காரு. கதிரவனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்னு மைக்க புடிச்சிட்டு இருக்கவரு சொல்ல எல்லாரும் பயங்கர சந்தோஷத்தோட கிளாப் பண்ணி ஆர்ப்பரிக்கிறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷமா கை தட்டிட்டு இருக்கா. அவங்க அம்மாவும் கை தட்டுறாங்க. அப்படியே லைட்டா திரும்பி அவங்க அப்பாவை பார்க்க அவரு முறைச்சிட்டு இருக்காரு. அவங்க கையை எடுத்துக்கிறாங்க. இது வரைக்கும் நடந்த எல்லா போட்டிகளையும் வச்சு பார்க்கும்போது பாண்டியன் குடும்பமும் கணேசமூர்த்தி குடும்பமும் தான் சமமான அளவுல போட்டியில ஜெயிச்சிருக்காங்க. யாரு முதல் பரிசு வாங்குறாங்கன்னு பாக்குறதுக்கு ரெண்டு குடும்பத்துக்கும் கடைசியா ஒரு போட்டி, கயிறு இழுக்கிற போட்டி அப்படின்னு நடுவர் சொல்ல ரெண்டு ஃபேமிலியும் ஆளுக்கு ஒரு பக்கமா கயிறை இழுக்கிறாங்க. ஒரு பக்கம் பாண்டியன் ஃபேமிலியில இருக்க 4 பாய்ஸும் கயிறை இழுக்க, ஆப்போசிட் சைடு கணேசமூர்த்தி ஃபேமிலியில இருக்க ஜென்ஸ் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. கதிர் விட்டுறாத அப்படின்னு ராஜிய மாமா நல்லா இழுங்கன்னு மயிலும் ஆள் ஆளுக்கு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. மாமா பாத்து அப்படின்னு அரசியும் பழனிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் ரெண்டு பக்கம் விடாதீங்க விடாதீங்க இழு இழுன்னு ரெண்டு பக்கமும் இழு இழுன்னு இழுத்துட்டு இருக்கா. எல்லாரும் அப்படியே டென்ஷனா பாத்துக்கிட்டு இருக்க மீனாவோட அப்பாவும் மட்டும் எனக்கு என்னன்ற மாதிரி உட்கார்ந்து இருக்கா. எதிர்த்தாப்புல 5 பேர் இருக்காங்க, நம்ம பக்கம் 4 பேர் தான் இருக்காங்க அப்படின்னு பாண்டியன் பாத்துக்கிட்டு இருக்க, மாப்பிள்ள கோட்டை தாண்டிராதாருன்னு சொல்ல கதிர் ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்துடுறாரு. இழு இழு அப்படின்ற சத்தம் அங்கங்க கேக்குது. உடனே பாண்டியன் குதிச்சு வந்து வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு கயிறு குடுறா சரவணா, இழுடா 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 புடிங்கிறப்ப ஆப்போசிட்ல இருக்கவங்களை இழுத்து இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் தள்ளிடுறாங்க பாண்டியன் ஃபேமிலி. எல்லாரும் பயங்கரமா கைத்தட்டி ஆர்ப்பரிச்சு சந்தோஷப்பட, யார் வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் எங்க குடும்பத்தை அசைச்சிக்க முடியாது, ஒத்துமையும் பாசமும் தான் எங்க குடும்பத்தோட பலம்னு பாண்டியன் குடும்பத்தார் இன்னைக்கு காட்டிட்டாங்கப்பான்னு சொல்ல கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாமே கூடி நின்னு தோள் மேல கை போட்டுட்டு குனிஞ்சு பேசிட்டு இருக்க மாதிரி பாண்டியன் ஃபேமிலி மொத்தமா ஆளாளுக்கு கட்டி புடிச்சுக்கிறாங்க. மொத்தமா கும்பலா நிக்கிறாங்க. முதல் பரிசை ஊராட்சி மன்ற தலைவர் வழங்க இருக்கிறார், பாண்டியன் குடும்பத்தார் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்ல அவரு கிரைண்டரை தூக்கி கொடுக்கறாரு. கிரைண்டர் வேணும்னு ஆசைப்பட்டில்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதி கிரைண்டர் பெட்டியை வாங்கிக்கிறாங்க. பாண்டியன் குடும்பத்தினருக்கு வாழ்த்துக்கள், வாங்கிக்கமா வாங்கிக்கமா, எல்லாரும் கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் கைத்தட்டுறாங்க. அம்மா வாங்கிக்கமான்னு செந்தில் சொல்ல, கடவுளே உன் கருணையே கருணை, ஆசைப்பட்ட மாதிரி கிரைண்டர் கிடைச்சிருச்சு அப்படின்னு கோமதி சந்தோஷமா வாங்கிட்டு வெயிட்டு தூக்க முடியாம டேய் வாடான்னு கூப்பிட சரவணன் ஓடி வந்து பிடிக்கிறாரு. எங்க அம்மாவுக்கு கிரைண்டர் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல மொத்த ஃபேமிலியும் கைத்தட்டி சந்தோஷமா சிரிக்கிறாங்க. இப்ப சந்தோஷமாமான்னு சரவணன் கேட்க, கிரைண்டர் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்ல, இந்தாங்க இதையும் வாங்கிக்கங்க, இதுவும் பாண்டி குடும்பத்துக்கு தான் அப்படின்னு ஒரு குத்துவிளக்கு கொடுக்க வாங்குற கோமதியை வாங்கிட்டு இந்தாங்க அப்படின்னு மருமகள்ங்க கையில குடுக்குறாங்க. எல்லாரும் திரும்பங்க போட்டோக்கு போஸ் கொடுங்க அப்படின்னு சொல்ல கிரைண்டரோடையும் குத்துவிளக்கோடையும் மொத்த குடும்பத்தை போட்டோ எடுக்கிறாங்க. பாண்டியன் ஃபேமிலி அவங்க அக்கா மாமா அப்படின்னு எல்லாரும் ஆஃப் சர்க்கிளா நிற்க ஒரு அழகான சீனோட பாண்டியன் ஸ்டோர் முடியுது. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.